ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட். இங்கேருந்து பார்த்தா ஹோல் சிட்டியே தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வியூ பாயிண்ட் என்ட்ரன்ஸு. இங்கே காரு பைக்கெல்லாம் பார்க் பண்ணிக்கலாம். அத்தாடி என்ன அடி. இப்போ வியூ பாயிண்ட் போக போகிறோம்.
நான் அரை மணி நேரம் தான் இருக்கு.
அரை மணி நேரம் இருக்குல்ல. ஃப்ரூட் இருக்கட்டும். ஸோ அப்படியே பக்கத்தில் ஒரு கடையில் சாக்லேட், ஹேண்ட்மேட் சாக்லேட் வாங்கிட்டு தின்ட்டு. எனி 3 மிக்ஸ் 1/4 கிலோ 210 ரூபா. மலைத்தேன் இங்கே கிடைக்குமா? ஓ, இந்த கடையில் இருந்துச்சா?
போதும்ண்ணா.
எனக்கு இவனு குகைக்குள்ளே போகிற. ஏய், நம்ம ஊரில் நிற்கிதா பூச்சண்டிக்கான்னு சொல்லிட்டு. இந்த பழம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. So finally this is the view point. அப்படியே மொத்த கொல்லி மலையும் கீழே மொபைல் இருந்தால் போச்சு தான் போல.
ஒரு வீடியோ எடுப்போம்.
மொத்த ஊருமே தெரியுதுல்ல, மொத்த நாமக்கலுமே தெரியுது. இங்கே பக்கத்தில் ஏதோ ஒரு அருவி மாதிரி ஓடிட்டு இருந்துச்சுங்க ஒரு வாட்டி வரும்போது.
இங்கே
ஆமாம்.
எடுங்கடா.
ஸோ ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட். சன்ஷேட் அடிக்குது ஹெவியாக. இது ஈஸ்டர்ன் காட்ஸாடா? ஈஸ்டர்ன் காட்ஸோட ஒரு பெல்ட்டா இது?
எது? ஆ,
ஈஸ்டர்ன் காட்ஸோட பெல்ட்டா என்ன?
யாருக்குடா தெரியாது? நான் சொன்னப்போ இல்லைன்னு காலையில நான் சொன்னப்போ இது சென்ட்ரல்ல வருதா, இது சென்ட்ரல் காட்ஸ், சென்ட்ரல்ல வருது, சென்ட்ரல் காட்ஸ்ன்னு.
நீ தானே காலைல சொன்ன. ஆனால் இது சென்டரில் தான் இருக்குது கொல்லி ஹில்ஸ்.
எனக்கு என்ன தெரியாது ஈஸ்டர்ன் காட்ஸா வெஸ்டர்ன் காட்ஸான்னு.
நீ தானா சொன்ன இது ஈஸ்டர்ன் காட்ஸு ஈஸ்டர்ன் காட்ஸுன்ட்டு.
நான் ஈஸ்டர்ன் காட்ஸ்ன்னு சொன்ன நீ ஒத்துக்கலையே அப்படின்ற.
சரி ஓகே, நல்லா இருக்கு, அவ்வளோதான்.
சொல்லு அப்படியே வெஸ்டர்ன் சென்ட்ரல் காட்ஸ்ன்னு சொல்லு.
சென்டர்
வர்றா இது வெஸ்டர்ன், இது வெஸ்டர்ன் கார்டு, இது ஈஸ்டர்ன் கார்டு, சென்ட்ரல் கார்டுன்னு சொல்லு.
காட்ஸ்
நாங்க நிக்கிறது சென்ட்ரல் கார்டு, சென்ட்ரல் கார்டுன்னு சொல்லு.
மட்காடு எங்க இருக்கு? ஓ, பைத்தியக்கார பையனோட சேர்ந்து
என்ன காலைல சொல்லும் போது நீ ஒத்துக்கல, அப்புறம் இப்போ வந்து ஈஸ்டர்ன் கார்டா வெஸ்டர்ன் கார்டா கேட்டா
நீ தானே பெருசாக சொன்ன பார்த்துட்டு ஈஸ்டர்ன் காடு அது இதுன்ட்டு. நல்லா இருக்கா இல்லையா? ஆனால் வெயில் தான் அடிக்குது சொல்லு.
இன்னும் கூட கொஞ்சம் பனி வரணும். இப்போதான் மூடுது, இப்போதான் மூடுது.
போன வாட்டி செமையாக இருந்துச்சுடா.
இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும்.
கீழே இருக்கும்போது கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன்.
அங்கெல்லாம் பனி வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் மூட வேண்டியது இருக்கு.
பா மேகத்தில் லைட் அப்படியே சைன்னு தெரியுது பாரு.
இது அவங்களாம் வந்து துரத்தும் போது போகலாம், நம்மளா போகக்கூடாது.
பச்சை பசேல் இதுலேயே ஒரு கட்டில் போட்டு அழகாக படுத்தூங்கினா சுகமாக இருக்கும்.
இப்போ 70 பெண்டு கீழே இருக்கணுமாடா?
ஆமாடா.
1.5 மணி நேரம் ஆகிடும்.
இங்கே ஒரு இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது.
இங்கேயே 5 மணி ஆயிடுச்சு.
இப்போ இதுக்கும் மேலே உட்காந்து பார்க்கணுன்னா இங்கே வந்து இது ஒன்று புதுசாக கட்டிகிட்டு இருக்காங்க டவர் மாதிரி.
6 மணி.
அதுக்கப்புறம் இது பழைய டவரு. ஸோ ஏறி பார்க்கலாம். அம்மி. ஓகே. ஸோ தயவு செஞ்சு இப்படி வந்தால் கிறுக்கியெல்லாம் வைக்காதீங்க. சரியா கிறுக்குத்தனம் பண்ணி வச்சுருக்காங்க எல்லாம். செமையாக இருக்குது.
கீழே இருந்தே பார்த்துருக்கலாம்ல, ஒன்றும் பெரிய வியூ இல்லை.
எது? ஏ நல்லா தான்டா இருக்குது, இங்கே பாடுறா. உனக்கு என்னடா தெரியும் நேச்சர் பற்றி?
அங்கிருந்தே பார்த்துருக்கலான்றேன்.
ஓகே, ஃபைனலாக வியூ பாயிண்ட்லேருந்து கிளம்ப போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டிங்கான்னு சொல்ல முடியாது, பட் ஒரு சில பேருக்கு இந்த மவுண்டெயின்ஸ் நேச்சர்லாம் பிடிக்கும்னா இங்கே வரலாம். அதுவும் ஒரு சில கிளைமேட் டைமில் வரலாம். நல்லா வெயில் அடிக்குது. ஸோ போன வாட்டி வரும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மேகமூட்டமாக இருந்துச்சு. உள்ளே போகவும் கரெக்டாக மேகம் வந்து வெளியே வழி விட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு வியூ கிடச்சிது. ஓகே, இங்கே பக்கத்தில் ஒரு ஹோம்மேடு சாக்லேட் கடை இருக்குது. அங்கேருந்து இதான் மிக்ஸ் பண்ணி சாக்லேட் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே காலி பண்ணிவிட்டு திருப்பி இப்போ நம்ம வந்து சோளக்காடு சந்தைக்கு வந்து போக போகிறோம்.